இது பரணி நட்சத்திரம் பற்றிய ஒரு சின்ன பார்வை. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணங்கள், அவங்க ரகசியங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதலாவதா இவங்க கிட்ட ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு இருக்கும். ஒரு பக்கம் சுக்கிரனோட ஆதிக்கம் இருக்கிறதால இவங்களுக்கு இயல்பாவே பாட்டு, டான்ஸ்னு கலைகள் மேல ஆர்வம் அதிகம். ஆனா அதே சமயம் இவங்களோட அதிதேவத்தை துர்க்கையும் யமனும் வர்றதால அநீதிய கண்டா பொங்கிடுவாங்க. ரொம்ப நேர்மையா வெளிப்படையா பேசிடுவாங்க. இவங்களோட சின்னம் காகம். அதனால ஷேரிங் குணம் கூடவே பிறந்தது. குணம் வந்து நெல்லிக்கனி மாதிரி. முதல்ல பழகும்போது கொஞ்சம் கஷ்டமா தெரிஞ்சாலும் பழக பழக ரொம்ப இனிமையானவங்க. சரி, அவங்களோட உடல் நலம் எப்படி இருக்கும்? பரணி நட்சத்திரத்தோட விலங்கு ஆண் யானை. அதனாலதான் இவங்களோட உடல் எடை சில சமயம் டக்குன்னு ஏறும், டக்குன்னு இறங்கும். சோ சாப்பாட்டு விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். பொதுவா வயிறு, பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. ஹார்மோன் விஷயத்திலயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். இறுதியா இவங்களோட பலம் பலவீனம்னு பார்த்தா சுக்கிரன், செவ்வாய் கிரகங்களோட தாக்கத்தால இவங்களுக்கு வீடு, வாகனம்னு சொத்துக்கள் சுலபமா அமையும். இன்னொரு முக்கியமான பிளஸ் என்னன்னா துர்க்கையோட அருள் இருக்கிறதால ராகுகால தோஷம் இவங்களுக்கு கிடையாது. ஆனா மேஷராசியில சனி பலவீனமா இருக்கிறதால சில நேரம் பயங்கர சோம்பேறித்தனம் வந்துடும். பரிகாரமா துர்க்கையையும் முருகனையும் வழிபடுறது வெற்றியை தரும். சுருக்கமா சொல்லணும்னா பரணி நட்சத்திரக்காரங்க கலை ஆர்வமும் நீதி உணர்வும் கொண்டவங்க. முதல்ல புரிஞ்சுக்க கடினமா இருந்தாலும் பழகிட்டா ரொம்பவே அன்பானவங்க.